வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியிலும் அந்தமானுக்கு மேற்கு பகுதியிலும் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இன்று இலங்கைக்கு கிழக்கு காற்றின் வருகை சற்று கூடுதலாக இருக்கும். மேலும் மேற்கு காற்றின் சந்திப்பும் கூடுதலாக இருக்கும் என்பதால் இலங்கையில் இன்று பெரும்பாலும் கனமழை ஒரு இரு இடங்களிலும் மிக கனமழை வரை இன்று பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்குள்ள கடற்கரையோரங்களிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்குள்ள கடற்கரையோரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று வெயில் வந்த பிறகு மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு வெயில் வந்த பிறகு லேசான மிதமான மழையாகும். கனமழை என்பது கிளிநொச்சி, தலைமன்னார், முல்லைத்தீவு, மேலும் புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் பதுளை, பனாமா, கோட்டை, அம்பாந்தோட்டை, மேலும் அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மிக கனமழை என்பது பெரும்பாலும் தம்புள்ளை, திரிகோணமலை, மட்டக்களப்பு, மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். கனமழை பெரும்பாலான இடங்களிலும், மிக கனமழை ஒரு சில இடங்களிலும், மேலும் லேசான முதல் மிதமான மழை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடக்கு இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கனமழை என்பது பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம் அதற்கு தெற்குள்ள பகுதி மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, தம்புள்ளை, பதுளை, மேலும் கோட்டை, அம்பாந்தோட்டை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் முல்லைத்தீவு தெற்கு பகுதி, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை, மேலும் வவுனியா கிழக்கு பகுதி, மேலும் அனுராதபுரம் கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தெற்கு உள்ள மாகாணங்களுக்கும் மிதமான மழை மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பரவலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு இன்று ஏப்ரல் ஆறாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சியாக நிலை கொண்டிருந்தாலும் ஏப்ரல் ஏழாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை ஸ்டேஜுக்கு போனாலும் ஆனால் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை இலங்கைக்கு சற்று மிக நெருக்கமாக நிலை கொண்டிருந்தாலும் இலங்கைக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. நிகழ்வு சற்று தென்கிழக்கில் முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடை வலுவடைந்து ஏப்ரல் பத்தாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வடக்கு நோக்கி செல்லும் என்பதால் இந்த நிகழ்வால் தீவிரமடையும் பொழுது அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக இலங்கைக்கு கிழ மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அதிகாலை நேரங்களில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாந்தோட்டை வரை மேற்குள்ள மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் பத்தாம் தேதி மேற்கு மாகாணங்களுக்கு லேசான மழைப்பொழிவு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோட்டை, அம்பாந்தோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிக்கும் விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் பெரும்பாலான இடங்களில் ஒதுக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் பத்தாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் பதினொன்று மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. அதிகாலை நேரங்களில் மேற்குள்ள மாகாணங்கள் வெயில் வந்த பிறகு மேற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், உள் மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோட்டை, அம்பாந்தோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதி வரை இலங்கையில் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினான்காம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் குறைந்து கிழக்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் இலங்கையில் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் ஒதுக்கி பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களில் மட்டுமே ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் ஒதுக்கி வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இலங்கையில் வறண்ட வானிலையை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மழை சற்று அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக மாற இருக்கிறது. ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை லேசான மிதமான மழை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து வறண்ட வானிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் நாளை முதல் வங்கக்கடலில் காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் ஏழாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்தாலும் ஏப்ரல் எட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையாவிட்டாலும் ஆழ்ந்த மன்னிக்கணும் காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைய ஸ்டேஜுக்கு முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒடிசா அருகே தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, குமரி கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை விட குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு வருகிற நாட்களில் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை விட வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.